ஒரு பொறுப்போ பண்ணும்போது உங்களுக்கு பணம் கிடைக்கல, அதுல பண்ண மாட்டீங்க. ஓகேங்களா? ஒரு வேலையோ ஒரு செயலையோ பண்ணும்போது எந்த வேலைக்காவது அப்படி இருந்தா அது அர்த்தமுள்ள வாழ்க்கை. இந்த பாவத்துக்கு அர்த்தம்னு ஒரு காரகம் இருக்கு சொல்லியிருக்காங்களா? தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம். அதான் சரியான பாவத்துக்கு அர்த்தம்னு பேரு, அர்த்தத்துக்கு பொருள்னு பேரு. ரெண்டு மீனிங் இருக்கு. ஒரு மீனிங்கிறது மெட்டீரியல் அப்படிங்கிறதும் பொருள் தான், மீனிங் அப்படிங்கிறதுக்கும் பொருள் தான். ஒரு தாசில்தாருக்கு ஒரு லெட்டர் எழுதும் போது பொருள் வீட்டு மனை பட்டா வாங்குதல் சொல்றேன்ல சார், அதுக்கப்புறம் கீழே வந்து இருபது லைன் இருக்கும். ஆனா அந்த சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த சப்ஜெக்ட் அப்படிங்கிறதும் பொருள் தான், மெட்டீரியல் அப்படிங்கிறதும் பொருள் தான். இங்க வந்து தமிழுக்கு மிக ரொம்ப அற்புதமான மொழி ஒழிச்சு வச்சுட்டு இருக்கு. பொருள் அப்படின்னாவே அதுல அர்த்தம் இருக்கணும். அர்த்தம், மீனிங், பொருள், மெட்டீரியல் இதெல்லாம் ஒரே கண்ணோட்டத்தில் வரக்கூடியதால ஒரு குறிப்பிட்ட பாவம் இரட்டைப்படை ரெண்டாவது வீட்டுக்கு பாதகமான வீட்டை தொடர்பு கொள்ளும் போது, ரெண்டாவது வீட்டுக்கு பாதகமான வீடுங்கிறது ஐந்து ஒன்பது, இந்த வீட்டை தொடர்பு கொள்ளும் போது அந்த விஷயத்தின் மூலமாக நமக்கு பணம் கிடைக்காது. ஓகேங்களா? சந்தோஷம் மட்டும்தான் கிடைக்கும். ஒரு குறிப்பிட்ட வீடு ஒண்ணு மூணு ஏழு பதினொன்னு தொடர்பு கொள்ளும் போது இது ரெண்டாவது வீட்டுக்கு சாதகமான வீடு இல்லை, அதே நேரத்துல பாதகமான வீடு இல்லை. அதனால பண வரவுங்கிறது ஆவரேஜா கிடைக்கும். ஆவரேஜ் சொல்றதை விட பிலோ ஆவரேஜா கிடைக்கும். ஒரு குறிப்பிட்ட வீடு ரெண்டு நாலு ஆறு இது ரெண்டாவது வீட்டுக்கு சாதகமா இருக்கு, அதனால இதன் ரீதியா பணம் அதிகமா கிடைக்கும் அந்த பாவ ரீதியா. ஆனா அதே நேரத்தில் லக்னத்துக்கு இது பாதகமற்ற பாவம், லக்னத்துக்கு இது சாதகமற்ற பாவம். லக்னத்துக்கு பாதகமும் இல்லை சாதகமும் இல்லை, நடுநிலையான வீடு. அதனால ஜாதகருக்கு இதன் ரீதியாக என்ஜாய்மெண்ட் சராசரி அளவை விட கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஓகே சார், அதனால இந்த அடி என்ன பண்றோம்னா நம்ம இந்த இந்த பாவங்களை எல்லா விஷயத்துக்கும் ஓகேங்களா. சரி, அந்த வகையில இந்த ஜாதகத்தை நம்ம வருவோம். இந்த ஜாதகர் தன்னுடைய சுய முயற்சி, தன்னுடைய மூளை பலத்தால பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய திறமை அதிகம் இருக்கிறவரா, குறைவா இருக்கிறவரா, சராசரி லெவல்ல இருக்கிறவரா? ரொம்ப மோசமா இருக்கா பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய தன்மை சராசரி அளவை விட கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, அவ்வளவுதான். மூணாவது வீடு தகவல் தொடர்பு, பயணங்கள், இடமாற்றங்கள் மூலமாக நிறைய பணம் கிடைக்குமா?
ஓரளவு
ஓரளவுக்கு தான் பணம் கிடைக்கும், நிறைய பணம் கிடைக்காது.
நிறைய பணம் கிடைக்கணும் எப்படி இருக்கணும் சார்? இங்க ரெட்டப்படையே வரணும்.
அதில் இரட்டைப்படை வரும்.
ஓகேங்களா? அடுத்து ஏழாவது வீடு மனைவி மூலமாக நிறைய வருமானம் வருமா?
மிதமான இது.
மிதமான வருமானம் தான், நிறைய வருமானம் வராது. தொழில், அந்தஸ்து, கௌரவம், அதிகாரம் இவற்றின் ரீதியாக நிறைய பணம் சம்பாதிப்பாரா?
இல்லை, கொஞ்சம் கம்மியாக தான் வரும்.
கொஞ்சம் கம்மியா தான் வரும். சரி, ஓகே. இப்ப ரெண்டாவது, பயணத்தின் மூலமாக ஜாதகருக்கு வலி வேதனை வருமா?
இருக்காது.
பயணத்தின் மூலமாக
இருக்காது.
பயணம் பண்ணும்போது சந்தோஷமா இருப்பாரா, வாந்தி எடுத்துட்டு இருப்பாரா? சந்தோஷமா பயணத்தை செய்வார். கணவன் மனைவி உறவுக்குள்ள பிரச்சனைகள் இருக்குமா? தொழில் ரீதியாக வலி, வேதனை, அவமானம், கடன் தொல்லை அதெல்லாம் இருக்குமா?
இல்லை சார், கொஞ்சம்
இல்ல, தொழில் ரீதியாக வலி, வேதனை, கடன் தொல்லை, அவமானம், ஜெயிலு இதெல்லாம் இருக்குமா? இருக்குமா சார்?
இருக்காது.
இருக்க. சரி, தொழில் ரீதியா ஒருத்தருக்கு தொழில் மூலமாக கடன், வலி, வேதனை, விபத்து இதெல்லாம் யாருக்கு வரும் சார்? பத்தாவது வீடு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டா, ஆறாவது வீடு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டா. அதாவது நம்ம என்ன பண்றோம், இந்த அகம் புறம்னு பிரிச்சுட்டு அகத்துக்கு நாலு பாவமும் புறத்துக்கு நாலு பாவம் விட்டுட்டு அகத்துல கெடுக்கிற அகத்தை கெடுக்கிற புறத்தை ரெண்டு பாவமாவும் புறத்தை கெடுக்கிற அகத்தை ரெண்டு பாவமாவும் உங்களுக்கு நாலு செக்ஷனா பிரிச்சுட்டோம். அதாவது இந்த நாலு ஒன்னாவது வீட்டை தூக்கி இங்க போட்டுட்டு நாலாவது வீட்டை தூக்கி மேல போட்டுட்டு இதே திரிகோணத்தை வேற மாதிரி இங்க வச்சுட்டு இருக்கோம். ஓகே சார், இதே மாதிரிதான் கிரகங்களுக்கு சார். டைம் ஆயிடுச்சு சார்? டைம் ஆயிடுச்சா? அப்படியா? சரி சரி, நான் முடிச்சிடலாம்.
இல்லை, பிடிக்கணும் பிடிக்கணும்.
ஆ முடிச்சிடலாம்.
அதுக்காக யார் ஸ்டிக் மாதிரி வேண்டாம்.
இல்லை ஒன்று ஒன்று இது ஒரு பத்து நிமிஷம் எடுத்துக்கலாம்ல?
தாராளமா ஒன் ஹவரோட இருக்கலாம்.
ஆ ஓகே ஓகே ஓகே. என்ன சார்?
இல்லை இல்லை, இருக்காங்க அவங்க எட்டு மணி வரைக்கும் ஸ்கூல் இருக்கு.
ஓ மூன்று. ஆ ஓகே சார்.
வாத்தியார் நம்ம வந்து சாரே கிளாஸ் தான் எடுக்கிறார்.
ஆ ஓகே.
உங்களுக்கு டைம் இருந்தா எடுத்துக்கலாம் சார், நாங்க ரெடி சார்.
இல்லை இல்லை, வேண்டாம்.
ஆ சரி, ஓகே
இல்லை இல்லை, எட்டு மணி இல்லை.
சிக்ஸ் ஹவர்ஸ் தொடர்ந்து நிற்கிறாரு, தொடர்ந்து பேசுகிறாரு இல்லையா?
ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா?
அதனால வந்து இந்த இது கொடுப்பனைங்கிறது இந்த மாதிரி தான் சார். ஆக்சுவலா இது வந்து நாளைக்கு இன்னும் நிறைய ஜாதகத்தை நான் போட்டு அனலைஸ் பண்ணலாம்.
எடுத்துக்கலாம்.
உங்க உங்களுக்கு யாருன்னா உங்க ஜாதகத்தை இங்க அனலைஸ் பண்ணீங்கன்னா, நீங்க டேட் ஆஃப் பர்த் டைம் இங்க கொடுத்தீங்கன்னா உங்க ஜாதகத்தையும் இதே மாதிரி வீட்டுல இருந்து நான் இந்த மாதிரி,
கண்டிப்பா சார்.
அதாவது
டைம் டேபிள் ஜாதகம்
என்ன சார் என்ன சார் டேட்டா டேட்டா ஜாதகம் நான் வேற மாதிரி இந்த மாதிரி தானே போடுறது.
ஜாதகமானமா.
இது மணி சார். இது இதே இதுக்கு வந்து ஒரு ஜாதகத்தை நான் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் இந்த நேரத்தை மட்டும் சார்ஜ் பண்றேன். ஆனா இதே மாதிரி ஜாதகமும் போட்டு கொண்டாந்துருவேன். கிளாஸ்னு எல்லாம் அந்த எடுத்து நீங்க கொடுத்துக்கலாம். வந்துடுறேன்.
இந்த கமர்ஷியலா பண்ணல விருப்பம் இருக்கிறவங்க உங்க டேட்டா ஆஃப் பர்த் டைமை ஒரு பேப்பர்ல எழுதி ஏதோ ஒரு ஈவெண்ட், திருமண தேதியோ இதே தேதியோ கொடுத்துருங்க. நாளைக்கு அதே ஜாதகத்தை இங்க டிஸ்கஸ் பண்ணுவோம்.
சரி, ஒரு ரெண்டு பேர் கொடுத்துருக்காங்க.
ஆ ஓகே சார். ஹாஃப் டே மட்டும் நான் டிஸ்கஸ் பண்ணுவேன். மதிய ஹாஃப் டே நீங்க தான் சொல்லி. ஓகே சார், அவர்கிட்ட கொடுத்துறேன். இந்த புக்கு தேவை தேவைன்றவங்க வாங்கிக்கலாம் சார். இது டேபிள் வைக்கலங்கிறதால.
ஆ அது சொல்லு.
ஆ
இந்த புக்கு யாருக்கு வேணும்னு சார் கிட்ட சொல்லிடுங்க.
இல்லை, உங்ககிட்ட உங்ககிட்டே பைசா உங்ககிட்டே கொடுத்துட்டோம்.
அதான் அதான் சொல்லுங்க. இன்னைக்கு காசு நாளைக்கு எடுத்துருவோம். நாளைக்கு வந்து சரி, உங்களுக்கு ஃபீட்பேக் எனக்கு அது கொடுங்க, அதுக்கப்புறம் சார் கிட்ட பேசுகிறேன்.
ம், நாளைக்கு வந்து ஆ சரி
இன்னைக்கு கிளாஸ் எப்படி இருந்தது எழுதுன்னு சொல்லுங்க சார். வந்து கமெண்ட் எழுதிங்க.
ம்
உங்கள் ஃபீட்பேக் தான் எங்களுக்கு மெயின் இல்லையா? இதில் ஏதாவது குறை இருந்தால் அடுத்து நாளைக்கு நிவர்த்தி பண்ணிக்கலாம்.
நான் நிவர்த்தி பண்ணிக்கலாம் ஆக்சுவலா. நானும் கொஞ்சம் வேகமாக தான் எடுத்திருக்கேன். மற்ற கிளாஸ்ல இது ரெண்டு நாள் அப்படிங்கிறதால எனக்கும் கொஞ்சம் ஒரு ஒரு படபடப்பு.
இந்த இந்த வகுப்புல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு அந்த ராசி மண்டலத்தில் உள்ள டிகிரிங்களாம் வந்து டிகிரி டிகிரிங்களாம் வந்து நல்லா சொல்லிக் கொடுத்தாரு ஐயா. எனக்கு இதுல ரொம்ப பிடிச்சது என்னன்னு கேட்டீங்கன்னா லக்ன பாவமுனை. அது அந்த லக்ன பாவமுனை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. ரெண்டாவது இந்த நட்சத்திரம் உப நட்சத்திரம்ன்றது இந்த பாவங்களுக்கு பாவ குறிகாட்டியால என்ன நன்மைகள் அப்படின்றத நான் ஓரளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கிறேன். பட் இன்னும் நாளைக்கு நான் நல்லா சொல்லணும்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா சொல்லிடுங்க சார்.
அடுத்தது வேற யார் யார் சொல்லணுமோ போய் சொல்லுங்க சார்.
இப்ப கீரிக்கும் பாம்பு பாம்புக்கும் சண்டை ஓடுது சண்டை ஓடுதுன்னு சொல்லியிருக்கு.
இன்னைக்கு நடந்ததை வச்சு கொஞ்சம் விமர்சனம் பண்ணுங்க.
இன்னும் சண்டை ஓட ஆரம்பிக்கல, நாளைக்கு தான் வரும் அது.
யாராவது போய் சொல்லுங்க, பேசுங்க. சும்மா
ஆ
இல்ல, சண்டை வராதுங்க ஐயா. ஏன்னா நிறைய விஷயங்களை நீங்க
இல்ல, சும்மா அந்த விளையாட்டு காமிக்கிற கீரிக்கும் பாம்புக்கும் சண்டை வரும்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் சண்டை போடாம போயிடுவாங்க இல்லையா?
இல்ல இல்ல நல்ல நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டா ரொம்ப விரும்பி
சரி சரி.
உங்களுக்கு எது மற்றது பண்ணு
ஆ பேசுங்க.
ரெண்டு வாரம்
ஆ
இவர் வந்து சொல்லிடுங்க.
இல்ல ஜோதிடம்
இல்ல, நீங்க யாருன்னு சொல்லிடுங்க உங்களை பத்தி.
இல்ல, அவர் வந்து என்னுடைய கொள்கை பரப்பு செயலாளர்.
அப்படிங்களா?
என்னை பத்தி தான் பேசுவார், வேற எதுவும் பேச மாட்டார். அதனால என்னை பத்தி சொல்ல கேளுங்க.
ஜோதிடம்
ஹலோ, என்னை பத்தி பேசுறதை விட்டுட்டு நீ மீதி பேசுங்க.
உங்களை பத்தி பேச.
சரி, அவர் சொல்லிட்டாரு.
அப்புறம் பேச மாட்டாரு. அதான்.
ஓகே.